அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே.
அந்த நிம்மதி இங்கே கிடைக்கும். இது எப்படி கிடைச்சிது? இது எப்படி கிடைச்சிது? நம்மனா எங்கன்னா ஒரு இருபது கிலோ வாங்கிட்டு வந்து ரொப்பியாக வச்சுக்கிறாங்க, ஒன்றும் கிடையாது. உள்ளே உக்காந்துங்கிறவர் நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். உள்ளே உக்காந்துக்கிட்டு நமக்கு அதை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு ஐயா. உள்ளே கால் வச்சோன்னா அந்த நிம்மதி வந்துடும். பல விஷயங்கள் நீங்கள் மறந்துடுவீங்க. வெளியிலேருந்து எவ்வளோ சிந்தனைகளில் உள்ளே வந்துடுவீங்க. ஆனால் உள்ளே வந்த அடுத்த செகண்டில் வெளியே சமாச்சாரம் அப்படியே கேட்டோடு விட்டுட்டு உள்ளே வந்து உக்காந்திங்கன்னா ஒரு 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 நைட்டு ஒரு பகல் நிம்மதியாக இருந்துட்டு போகும்போது தான் அதை பற்றி சிந்திப்பீங்க. ஐயோ அது சொல்லிட்டு வரணும்னு பார்த்தா மறந்துட்டேனே. எப்போ வெளியே போகும்போது, இப்போ அங்கே தான் போகிறீங்க, ஐயோ மறந்துட்டேனே சொல்லிட்டு வரணும், இப்படி சிந்திப்பீங்க. அப்போது இந்த ரெண்டு நாளைக்கு இது உள்ளே உக்காந்ததில் இவ்வளோ நிம்மதியாக நமக்கு எது பண்ணுதுன்னா, ஐயா உக்காந்துட்டு இருக்காரு. ஐயா உக்காந்ததோட அந்த வைப்ரேஷன். அப்போ ஐயா என்ன சொல்கிறாருன்னா, இருபது வருஷம் இதை கட்டி காப்பாற்றுங்க, இருபது வருஷம், அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்றும் காப்பாற்ற, அதுவே உங்களை காப்பாற்றன்னார். <laughs> அது உங்களை காப்பாற்றோம், இருபது வருஷம் அதை நீங்கள் காப்பாற்றுங்கன்னாரு. நம்மளால் ரெண்டு வருஷம் கூட தாக்கு பிடிக்க முடியல, இப்படி ஆயிடுச்சு நம்ம சூழ்நிலை. அதுக்கு என்ன காரணம்னா, அது மகான்களோட அந்த வார்த்தை பொய்க்காது. மகான்களின் வார்த்தை என்றைக்கும் பொய்யாகாது. அது மீண்டும் அது சரி பண்ணிக்கும், அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதை யாரும் தடுக்கவே முடியாது. இதோட வளர்ச்சியை யாரும் தடுக்கவே முடியாது. அதனால் அதை பற்றி நீங்கள் சிந்திக்காமல், ஐயா உண்டு நான் உண்டு, எனக்கு வேலை என்ன பாடம் பண்ணுறது, குரு பாடத்தை கொடுத்தாரு, நான் பாடம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இங்கே வந்து உக்காந்து நான் பாடம் பண்ணுவேன், இதுதான் உங்களோட நோக்கமாக இருக்கணும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஒரு அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறோன்னு வச்சுக்கோங்க. ஒன்றாம் கிளாஸ்லேருந்து அஞ்சாம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கிறோம். அஞ்சாம் கிளாஸ் முடிச்சுட்டு ஆறாவது போனோம். நல்லா தான் மார்க் வாங்கிட்டீங்க. ஆறாவது மாற்றுறாங்க. இல்லை இல்லை நான் போக மாட்டேன், எனக்கு அஞ்சாம் கிளாஸ் வாத்தியார் ரொம்ப பழக்கம், எனக்கு ரொம்ப எனக்கு நான் அவரை விட்டு போகவே மாட்டேன். ஒன்று அவரு ஆறாவது வந்து கிளாஸ் எடுக்க சொல்லு, இல்லை நான் அஞ்சாவதுல இருப்பேன், நான் போகவே மாட்டேன். அப்படின்னா இது யாருக்கு நஷ்டம்? யாருக்கு நஷ்டம்? ஸ்டூடெண்ட்டுக்கு தான் நஷ்டம்.
இல்லையா? அது மாதிரி ஐயா வந்து நமக்கு பல விஷயங்களை சொல்லி கொடுத்து தெளிவுபடுத்தியிருக்காரு. தெளிவு ஏன் அதை தெளிவுபடுத்துகிறாருன்னா, பல விஷயங்களை அவளை சொல்லி கொடுத்து தெளிவுபடுத்தி நம்மளை அடுத்த அடுத்த படிநிலைக்கு உயர்த்துறதுக்காக அதை பண்ணார். எந்த படியிலையும் நான் ஏற மாட்டேன், அவர் காலாண்டே உக்காந்துக்கிட்டு இருப்பேன், அவரை விடவே மாட்டேன்னு சொல்லி அவர் காலை பிடிச்சின்னு உக்காந்துக்கிட்டு இருந்தா இது எந்த வகையில் அவரே எட்டு வச்சுட்டு போய்க்கினே இருப்பார். அடச்சி போடா, உனக்கு சொல்லி கொடுத்ததை வீண்றான்வார். உக்காந்துங்கிறீங்க. அவர் எப்படி இதிலிருந்து முன்னேறி அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும், அடுத்தடுத்த படிநிலைகளை எப்படி கடந்து போகணுன்றதுக்கு பல விஷயங்களை நமக்கு சொல்லி கொடுத்துட்டார். அடுத்த நிலைக்கு நம்ம போனோமா இங்கேயே இதையே பிடிச்சிக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கணுமா? சொல்லுங்கள். அடுத்த படிக்கு போகணும் இல்லையா? ஒரு வாத்தியார் அஞ்சாம் கிளாஸ் சொல்லிக் கொடுக்குறாருன்னா ஆறாம் கிளாஸ் நம்ம பாஸ் பண்ணிட்டா ஏ பரவாயில்ல குட் பை போ போ ஆறாவது போன்னு சொல்லிடுவார். அப்போது அஞ்சிலேருந்து ஆறுக்கு போகிறதுக்கு அவர் ஏணி மாதிரி உதவி இருக்கார் நமக்கு இல்லையா? அவர் மேலே ஏறி தான் அவர் சொல்லிக் கொடுக்கலன்னா நம்ம ஆறாவது வர முடியாதுல்ல இல்லையா? அப்போது அவர் நமக்கு ஆறாவது போகிறதுக்கு ஒரு ஏணி, ஒரு படிக்கட்டு. ஆறாவது வாத்தியார் ஏழாவதுக்கு போகிறதுக்கு ஒரு படிக்கட்டு. இப்படி நம்ம ஆசிரியர்கள் மேலே நம்ம ஏறி தான் கடைசியாக ஸ்கூலை முடித்து காலேஜுக்கு போய் பிஹெச்டி வாங்குறது, பட்டம் வாங்குறது எல்லாம் போகிறோம் இல்லையா? அஞ்சாம் கிளாஸ் வாத்தியார் தான் நல்ல ஒரு அவரை பிடிச்சின்னு உக்காந்துருந்தா அவரும் எட்டு உதைப்பார், எல்லாரும் திட்டுவாங்க, உருப்படுறதுக்கும் வழி இல்லை இல்லையா? அந்த மாதிரி நிலமை வராமல் அடுத்தடுத்த படிநிலைகள் போகிறதுக்கு ஐயா பல வழிகளை நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த வழிகளை ஃபாலோ பண்ணுங்க, அந்த வழிகளை ஆராயுங்க, அதில் பயணம் பண்ணுங்க. அதை விட்டுட்டு ஒரே விஷயத்தை பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருந்தால் இது என்றைக்கும் வந்து கரை கடைத்தேற்றத்துக்கு போகிறதுக்கு வழிக்கு வழி கிடைக்காது. ஒன்று, பறவை இருக்குல்ல, பறவை முட்டையிடும், கூட்டில் முட்டையிடும். பறவை முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சிடும். குஞ்சு பொரிச்சிட்டு அந்த குஞ்சுங்களுக்கு தீனி அது போய் கொண்டு வரும், கொண்டாந்து ஊட்டும், ஊட்டி விடுறோம். எவ்வளோ நாளைக்கு ஊட்டி விடும்? கொஞ்ச நாளைக்கு ஊட்டும். எப்போவுமே அம்மா வந்து எத்தனை வந்து ஊட்டும் நான் வாயப்பழந்துன்னு உக்காந்துருந்தா ஒரு நாளைக்கு என்ன பண்ணும், அம்மா வந்து குத்தி தள்ளி விட்டு போயிடும். முதல் முறையாக உன்னை ஆ அம்மா வந்துச்சு தீனி வருதுன்னு வாயை பொழந்துன்னு இருப்பல்ல, உன் வாயை பூச்சிக்கே தள்ளிட்டு போயினே இருக்கும். ஐயோ குயோன்னு அடிச்சிக்கின்னு பிடிச்சிக்கின்னு அப்புறம் ரெக்கையை ஆட்டிக்கிட்டு ஏதோ ஒரு மரத்தில் போ செத்தோம் போய்ச்சேன்னு போய் உக்காந்ததுக்கப்புறம் உனக்கும் பறக்க முடியும், நீ போய் இறை தேடலாம் போடான்னு சொல்லிட்டு போயிடும் அம்மா. அந்த மாதிரி நம்ம கற்றுக் கொடுத்த வாத்தியாரே பிடிச்சின்னு தொங்கி அவரை அவரை தொந்தரவு பண்ணாமல் அடுத்தடுத்த ஆசிரியர்களை தேடி பயணம் பண்ணி ஒரு ஒரு படிக்கட்டாக போகணுன்றது என்னோட தாழ்மையான கருத்து. நம்ம பிறந்த அத்தனை பேருமே ஏதோ ஒரு வகையில் வாழ்க்கையில் அடுத்த அடுத்த படிநிலைகளுக்கு போகணுன்றது ஆசை.
எல்லாருமே யாருமே நான் பிறந்த மாதிரியே இருக்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. அடுத்தடுத்த படிநிலைக்கு போகணுன்னு தான் ஆசைப்படுவாங்க. ஆனால் சூழ்நிலை, பிறந்த இடம், பொருளாதாரம் இதுதான் தீர்மானிக்கும் அடுத்த படிநிலைகள் ஏறுறதுக்கான விஷயத்தை தீர்மானிக்கிறது எதுன்னா உங்களோட சூழ்நிலை, அடுத்து உங்களோட பழக்க வழக்கங்கள், உங்களை வளர்த்து ஆளாக்கணுங்க, உங்களோட அறிவு, இது எல்லாம் தான் வந்து அடுத்த நிலைக்கு உங்களை வந்து மாற்றுறதுக்கான ஏற்பாட்டை பண்ணும். ஆனால் அது மட்டுமே பண்ணும் அப்படின்னு உக்காந்துட்டு இருந்தேன்னா நீ அங்கேயே தான் உக்காந்துட்டு இருக்கணும். பஸ் ஸ்டாண்டு பஸ்ஸை பிடிச்சி வேறு ஊருக்கு போனோன்னா வீட்டிலேருந்து நீ வெளியே கிளம்பி போய் பஸ் ஸ்டாண்டில் போய் நிற்கணும். அப்போ தான் பஸ்ஸு வரும். வீட்டிலே உக்காந்து நான் திருவண்ணா திருவண்ணாமலைக்கு போனோன்னு வீட்டில் உக்காந்து இருந்தேன்னா போயிடுவியா? பஸ் ஸ்டாண்டுக்கு ஏந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போனோமா இல்லையா? அப்போ தானே பஸ்ஸு வரும். பஸ்ஸில் ஏறினா தான் திருவண்ணாமலைக்கு போக முடியும். இது மாதிரி ஒரு இலக்கு இல்லாத பயணம், நோக்கம் இல்லாத அடுத்தடுத்த நிலையில் மாற முடியாது. ஒரு நோக்கம் இருக்கணும். அப்போ அந்த நோக்கத்துக்கான பயணம், அந்த பயணத்துக்கான இலக்கு, இது மூணு விஷயமும் சரியாக அமையணும்னு சொன்னால் சூழ்நிலை, பொருளாதாரம், உன்னோட அறிவு, இது மூணும் செயல் புரியணும். இது செயல் புரியணும்னு சொன்னால் முதல்ல நீ சரியாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அடுத்த படிநிலைக்கு போக முடியும் இல்லையா? அப்போ ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம யோசித்து அடுத்த படிநிலைகளுக்கு முன்னேறணும்னு சொன்னால் நம்ம அறிவை பயன்படுத்தணுமே தவிர அடுத்தவன் அறிவை பயன்படுத்தி எந்த யூஸும் கிடையாது. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அது இப்போ நல்லது சொல்கிறேன்னா கெட்டது சொல்கிறேன்னான்னு நீங்கள் முதல்ல ஒரு முடிவெடுத்து கெட்டது சொன்னால் இங்கேயே போட்டுடணும், இங்கேயே போட்டுடணும், நல்லது சொன்னால் எடுத்துக்கணும். அதுக்காக தான் இந்த காதுக்கு மட்டும் மூடியை கொடுக்கல கடவுள். கண்ணுக்கு மூடி கொடுத்துருக்குறான், மூடி திறக்கும். காதுக்கு மூடி கொடுக்கல. ஏன்னு கண்ணு போய் தான் பற்றும். கண்ணு எப்படி பண்ணும்? ஒரு காட்சின்னா நீ கண்ணை அங்கே பார்க்கும்போது அந்த போய் அந்த காட்சியை பற்றி கொண்டு வரும் கண்ணு. காது அப்படி கிடையாது, காதை தேடி வந்து உழும் காதில். அதுக்கு தான் இதுக்கு மூடி கிடையாது. ஏன் இப்படி வந்து உழுது அப்படின்னா தேவையானதை உள்வாங்க, தேவையில்லாததை இந்த பக்கம் வாங்கி இந்த பக்கம் விட்டுடு. புரியுதா உங்களுக்கு? நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தாலும், என்னோட கருத்தில் ஏதாவது தப்பு இருந்தாலும் அப்படியே எடுத்துக்கணும்னு எந்த சட்டமும் கிடையாது. தப்பான கருத்து வந்தால் இதில் வாங்கி இதில் விட்டுடணும், அதுக்கு தான் மூடி கொடுக்கல. சரியான கருத்து வந்தால் உள்வாங்கி கொண்டு போய் எங்கே வைக்கணும்? உள்ளே வச்சுக்கணும். அதுக்காக தான் மூடி இல்லாமல் காதை படைச்சான். இதெல்லாம் நமக்கு புரியணும். சில விஷயங்கள் எதையும் நான் புரிஞ்சிக்கிறதில்ல, அவங்க என்ன சொல்கிறாங்க இவங்க என்ன சொல்ல. ஏன்னா சொல்கிறத மட்டும்தான் நான் கேட்பேன், நான் சுயமாக எதையும் சிந்திக்க மாட்டேன்னு இருந்தால் சரியாக வருமா? யோசிச்சு பாருங்கள். என்றைக்கும் சரியாக வராது, என்றைக்கும் சரியாக வராது. எல்லா விஷயத்தையும் உள்வாங்கணும், எல்லாரும் சொல்கிற விஷயங்களை உள்வாங்கணும், சரியாக தப்பான்னு யோசிக்கணும், சரியில்லாததை விட்டுறணும், சரியானதை எடுத்துக்கணும். ரெண்டாவது, இந்த சரியானதை எப்படி செயல்படுத்தணுன்றதுக்கு திட்டத்தை நீங்கள் போடணும். அதுக்கான முழு திறமையும் உங்ககிட்ட தான் இருக்குது. அதுக்கான திட்டத்தை வகுக்கிறது, செயல் வடிவம் கொடுக்கறது எல்லாம் உங்களோட கடமை. உங்களோட அறிவை வச்சு நீ பயன்படுத்தி நீங்கள் பண்ணணுமே தவிர, யார் எதை சொல்கிறாங்களோ எடுப்பார் கைப்பிள்ளைன்னுவாங்க, உள்ளங்கை நெல்லிக்கனின்னுவாங்க. இதெல்லாம் ஏன் சொல்கிறாங்கன்னா, இந்த உள்ளங்கை நெல்லிக்கனின்றது உண்மையாக அப்படியே சொல்லிடுவான். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும்னார் வள்ளலார். இங்கே உக்காந்துக்க, இப்போ நான் உக்காந்துட்டு இருக்கிறேன் இங்கே, எனக்குள்ளே ஒன்றை நினச்சிக்கிட்டு நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன்னு வச்சுக்கங்க, அதை விட ஒரு பாவம் வேறு எதுவும் கிடையாது. இந்த பாவத்தை இங்கே செய்யக்கூடாது. இங்கே செய்தால் அதை தீர்க்கிறதுக்கு வேறு இடம் கிடையாது. உண்மையை சொல்லணும், உண்மையை பேசணும். முதல்ல எனக்கு அது உண்மைன்னு தெரியணும். அந்த உண்மையை உங்களுக்கு நான் சொல்லணும். அதில் சரியானதை நீங்கள் எடுத்துக்கணும், சரியில்லாததை விட்டுறணும். இங்கே வந்து பொய் சொன்னால் அதுக்கான பலன் நிச்சயம். அதனால் ரெண்டாவது, இங்கே உக்காந்து பொய் சொல்கிறாங்களா உண்மையை சொல்கிறாங்களான்றத யோசிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்குன்றத முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். இங்கே உக்காந்து எது சொன்னாலும் சரின்றது தப்பு. சரியா தப்பான்றதை அனலைஸ் பண்ணி எது சரி எது தப்புன்றதை எடுத்துக்கோங்க.
போற்றி. உச்சம் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. வேற்றுமையை வேறறுத்த குருவே போற்றி. வேகாதலை சாகாக்கால் அறிய வைத்த குருவே போற்றி. ஏகாந்த நிலை எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. ஏழு உரையும் எனக்குள் அறிந்திட வைத்த குருவே போற்றி. யமபயம் ஏதும் அறியாமல் போக்கிய குருவே போற்றி. ஏழு ஆதாரம் கடக்க ஆதாரமாய் நின்ற குருவே போற்றி. வந்த பாசம் உணர வைத்த குருவே போற்றி. பாசதலை அறுக்க வழி காட்டிய குருவே போற்றி. வாழ்வு நிலையற்றது என அறிய வைத்த குருவே போற்றி. இறையே குருவென உணர்த்திய குருவே போற்றி. குருவின் பாதமே சதமென்றுணர்த்திய குருவே போற்றி.
புலன்னாட்டம் அடங்க வழிகாட்டிய குருவே போற்றி. புலன் இன்பம் அழிக்க உபதேசித்த குருவே போற்றி. நிலையற்றதையும் நிலையானதையும் அறிய வைத்த குருவே போற்றி. ஆன்மீகம் அறிய வைத்த குருவே போற்றி. மும்மலம் அகற்றிட வழிகாட்டிய குருவே போற்றி. ஞானத்தை அறிய வைத்த குருவே போற்றி. புலன்களின் நாட்டம் எதுவென்று புரிந்திட வைத்த குருவே போற்றி. நிலையானதும் நிலையற்றதும் உணர வைத்த குருவே போற்றி. புலனடக்கம் புரிந்திட வைத்த குருவே போற்றி. வித்யா தத்துவத்தை அறிய வைத்த குருவே போற்றி. கண்மேந்திரியம் ஞானேந்திரியம் அறிய வைத்த குருவே போற்றி. விதேகமுக்தி அடைய வேண்டும் என்றுணர்த்திய குருவே போற்றி. முக்கரணம் முக்கியமாக உபதேசித்த குருவே போற்றி. மாயகலை அறிய வைத்த குருவே.